வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அடைவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம் மிதுன ராசியில குருவும் கடக ராசியில சூரியனும் புதனும் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராவு பகவான் மீன ராசியில சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி படை அடைகின்ற நேரம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் தமிழ் மாதத்திற்கு பயிற்சி ஆகிறார் அது தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியில் இருந்து ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் மாதத்தின் இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது இந்த மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன ஒரு அமைப்புகள் எல்லாம் கூடி வரப்போகுது இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தி நம்ம இந்த பதிவுல டீடைல்டா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வில்லேந்தியான குணமுடையவர்கள் அதாவது யாரையுமே படக்குன்னு நம்ப கூடியவர்களும் கூட ஆனா அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுல அதிகப்படியான கடுமையான கோபம்ன்றது இந்த மேஷராசி அன்பர்களால அடக்க முடியாத ஒன்றா இருக்கும் அது நெருங்கிய உறவுகளா இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி அலுவலகத்துல இருந்தாலும் சரி இல்ல பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் இவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள் அப்படின்னு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர்கள் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டாங்க அந்த உறவு துண்டிக்கப்பட்டது துண்டிக்கப்பட்டதுதான் அந்த அளவுக்கு அந்த மேஷ ராசிகளின் குணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எதார்த்தமான ஒரு குணமாக இருக்கும் அந்த எதார்த்த குணத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு அமைப்பும் இருக்கும் அந்த போராட்டமான அமைப்பு மற்ற நபர்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அமைப்பாக இருக்கும் எதுக்கெடுத்தாலும் சிடு சிடுன்னு கோபப்படுறாங்க பெண்களாக இருந்தாங்கன்னா போற வீட்டுல அதாவது திருமணமாகி போற வீட்டுல ரொம்ப கெட்ட பேர் வாங்கி எப்போதுமே பாத்தீங்கன்னா இவ எடுத்தாலும் கோவப்படுறா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரியாக திருமணமாகி போகிற வீட்டுல நிறைய கெட்ட பேர்களே கிட்டத்தட்ட ஒரு போய் ஒரு மூணு மாசத்திலேயே வாங்கிடுவாங்க அந்த அளவுக்கு இந்த மேஷ ராசிகளினுடைய குணம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும் அதே சமயத்துல அவங்களை சாத்வீகமா ஹேண்டில் பண்ணோம்னா அதே மாதிரியாக இருப்பாங்க இல்ல ரொம்ப ரஃபா நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா அவங்களும் ரஃபா எதிர்க்க ஆரம்பிச்சுடுவாங்க அந்த அளவுக்கு ஆனா ஏமாற்றத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே மாட்டார்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் கைக்கு எட்டன தூரத்துல இருக்கு ஆனா வரவேண்டிய நேரத்துல வர வரமாட்டேங்குது இதுதான் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் ஒரு பாயிண்டா இருக்குது எந்த அளவுக்கு இவர்கள் உழைத்தாலும் அந்த உழைப்புல பாத்தீங்கன்னா போதுமான அளவுக்கு வருமானம்ன்றது இவர்கள் கிட்ட இருக்காது அப்படியே வருமானம் வந்தாலும் அதற்குண்டான செலவுகள்ன்றது இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தனக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மேஷராசி என்பர்கள் செஞ்சுக்க மாட்டாங்க ஆனா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அவர்களுக்கு உண்டான தேவைகளை முழுவதுமாக ஒரு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மாண்பர்களாக தான் இருப்பாங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த செலவு வந்தாலும் சரி அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல அவமானப்படுறாங்க அப்படின்னா இவர்கள் அந்த இடத்துல இருந்து அவர்களை காத்து சரி செய்யக்கூடிய ஒரு நபராக ஒரு தனி நபராக தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க இந்த ராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதத்துல குருவும் பயிற்சி ஆகி போறாரு அதனால மூன்று அந்த மாதத்தின் ஒரு முற்பகுதியில ஃபுல்லாவே அந்த குருவும் சுக்கரனும் சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால சுக்ரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய தனஸ்தானாதிபதி அதனால வெளியூர் பிரயாணம் மேற்கொண்டு நீங்க வருமானத்தை ஈட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை சூழ்நிலையில இருப்பீங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல நிறைய பிரயாணங்கள்ன்றது அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ராசி அதிபதியே இந்த ஆறாம் இடத்துல இந்த மாதத்துல வீட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு அப்படின்றது இந்த ராசி என்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல போட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் அந்த உழைப்புனால ஒரு வருமானமும் நல்ல ஒரு ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு அந்த கூட வேலை கூடிய அந்த சக பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க நீங்களே ஏற்கனவே கோவக்காரங்க ஆனா உங்களையும் ஒரு குடைச்சல் கொடுக்கக்கூடிய நபர்கள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த அலுவலகத்துல தான் அதிகமான அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதிலிருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அந்த வேலையில இருக்கக்கூடிய பலுவும் பாத்தீங்கன்னா குறையும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஓ ஒர்க்லோடு பாத்தீங்கன்னா நாள் ஆக ஆக அதிகமாய்கிட்டே இருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு ஏன்னா எந்த வேலையுமே வச்சுக்க மாட்டீங்க அப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ஒர்க்லோடு வந்து ரொம்ப அப்படியே சுலபமாக உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அந்த அலுவலகத்திலையும் சரி அந்த பிஸ்னஸ்லயும் சரி ஒதுக்கக்கூடிய ஒரு டைம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு தகுந்தவாறு உங்களுக்கு கீழே ஒரு நாலு பணியாளர்களை அமர்த்தக்கூடிய ஒரு நேரமாக அனுபவம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துல அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்கும் உங்களுடைய ஒரு பதவியில ஒரு அங்கீகாரம் கிடைக்க போது உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்க போது நீங்க நல்ல பிரயாணம் செஞ்சு நல்ல ஒரு கடுமையான உழைப்புனால முன்னேறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுமே கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்காது ஏன்னா நிறைய சூழ்நிலை கருதி அங்க ஒரு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நபரே இந்த மேஷராசி என்பர்கள் தான் ஆனா திடீர்னு ஒரு இரண்டு மாதமாக பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் திடீர்னு இருந்தாப்புல ஒரு கருத்து வேறுபாடு ஏதோ இனம் தவறாத ஒரு புரிதல் இல்லாம ஒரு சண்டைகள் இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்துல திடீர்னு இருந்தாப்புல சில சச்சரவுகள் உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இது இந்த காலகட்டம் எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தவறான ஒரு புரிதலோடு கொஞ்சம் விலகி செல்வதற்கு ஒரு நேரமாக இருக்கும் அந்த விலகி பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான ஒரு சூழ்நிலை தான் குடும்ப மூன்றாம் இடத்துல பயணம் செய்கிறார் ஒரு மாதத்தின் முற்பகுதியில மூன்றாம் இடத்துல பயணம் செய்யும் போது கொஞ்சம் விலகி நான்தான் பெரியாளு அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ஈகோ மனப்பான்மையோடு செயல்படுவதற்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் இது ஒரு பத்து நாள் போயாச்சுன்னா சரியாயிடும் அதுக்கப்புறம் குடும்பத்தோட ஒரு சகஜ ஒரு நிலைமைக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் ஒரு சுலபமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமா ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கோ அடுத்து வாகனம் வாங்குறதுக்கோ உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும் ஏன்னா மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய தனஸ்தானாதிபதி நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால அந்த வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு சொத்துக்கள்ல முழுமையாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சிகள் இந்த மேஷராசி என்பர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால உங்களுக்கு ஒரு பல மடங்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்றது உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல வேலைக்கு செல்பவர்கள் அந்த வேலையில இருக்கக்கூடிய கசப்புகளை மறந்து நீங்களே ஒரு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில இடத்துல புதுசா நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க நான் ஒரு பத்து வருஷமா ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு திடீர்னு இருந்தாப்புல வேலை போய் இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் ஆனாலும் எனக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு தவறுதலான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி இருக்கு நம்ம ஏதாவது ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துட்டு இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அந்த பயம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஒரு பதவிகள் நான் முதலே சொன்ன மாதிரி அலுவலகத்துல உங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய விரைய செலவுகள் ஏகப்பட்ட விரைய செலவுகள் அதுவும் எந்த இடத்துல போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கிறதுக்கும் அடுத்து பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அந்த தொழில்ல ஏற்படக்கூடிய நஷ்டங்களை ஈடுகட்டுவதற்கும் உண்டான முயற்சிகள்ல இந்த வெளிநாட்டு அன்பர்கள் இந்த மாதம் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி இந்த மே ஆகஸ்ட் மாத பலன்களை நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி சொல்லியிருக்கிறோம் இப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் எந்த நேரத்துல எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாது அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு இக்கட்டான விஷயங்களே இருக்க இல்ல எனக்கு இந்த மாதிரியாக தொழில ஒரு மாற்றம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டு சில பேர் பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக செக் பண்ணுவீங்க அது பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மென்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி வைக்கணும் அடுத்து ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்